எனக்கு அண்ணன் சபீர் முகமது அண்ணன் தான் என்னை அழைச்சிட்டு வந்து அதை பார்க்கணுன்ட்டு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு இந்த யுக முடிவு நாளில் அந்த காலத்தில் உள்ளவங்க தான் வந்து அழிக்கப்படுவார்களா, அல்லது இப்பொழுது உள்ள நம்மளும் அழிந்து விடுவோமா? அதுதான் எங்களுடைய கேள்வி.
உலகம் அழிக்கப்படுமான்னு கேட்குறீங்க. சரி,
ஆமாம்.
அவர்களுக்கு
யார்? குருமூர்த்தி அவங்க பேர்?
குருமூர்த்தி மயிலாடுதுறை அவர்களுக்கு திருக்குரான் அன்பளிப்பு பொருளாளர் குத்துதீன் அவர்கள் வழங்குவார்கள்.
சரி. ஆ ஐயா குருமூர்த்தி அவர்கள் வந்து ஒரு இஸ்லாமிய நம்பிக்கை சம்பந்தமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இப்போ இஸ்லாம் மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய அடிப்படையான கொள்கை என்னன்னு கேட்டால், இந்த உலகம் வந்து ஒரு நாள் அழிக்கப்படும். இப்போ நம்ம தனித்தனியாக ஒருத்தராக செத்து போகிறாங்க, இப்படி சாகுறதில்லை. ஒரு நாள் உலகம் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டுரும். அன்னைக்கு இருந்த எல்லா மனிதர்களும் எல்லா உயிரினங்களும் எல்லாமே என்ன செஞ்சிடும், தூள் தூளாக போயிடும், யாருமே இருக்க மாட்டாங்க. இப்படி இறைவன் வந்து உலகத்தை ஒரு நாள் அழிப்பார். அது என்னைக்கு அழிப்பார் என்பதை இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும், யாருக்கும் அவர் சொல்லித்தர மாட்டார்னு எங்கள் நம்பிக்கை இருக்கிறது. அப்படி அழித்த பிறகு திரும்ப ஒரு தடவை அப்படி எல்லாரையும் உயிராக்குவார் கடவுள். அழிக்கப்பட்டுட்டு முதல் மனிதரில் இருந்து இந்த அழிக்கப்படும் போது இருந்தாங்கல்ல ஒரு 600 700 800 கோடி பேர் இருந்திருப்பாங்க. இத்தனை கோடி பேரையும் திரும்ப கடவுள் உயிர்ப்பித்து எழுப்புவார். எழுப்பி அது ஏழு முதல்ல படைத்த இறைவனுக்கு ரெண்டாவது படைக்கிறது கஷ்டம் இல்லை அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அதனால இறைவன் வந்து அந்த எழுப்பி நம்மளை கேள்வி கேட்பார். நம்ம செஞ்ச எல்லா விஷயங்களும் இறைவன் பதிவு செய்து வைத்திருக்கிறார். நம்முடைய நன்மைகள் தீமைகளுக்கு தக்கவாறு பரிசோ தண்டனையோ கொடுப்பார். அதுக்கு பேர் மறுமை என்று நாங்கள் நம்புகிறோம். உலகம் அழிக்கப்பட்டுரும், அழிக்கப்பட்டதோடு முடிஞ்சிடாது. நம்ம மோட்சம் அடைகிறது மறுபிறவிங்கிறது எங்கள்கிட்ட கிடையாது. இஸ்லாம் மார்க்கத்தில் வந்து இன்றைக்கி மனுஷனாக இருந்தவர் நாளைக்கு யானையாக வருவார், யானையாக இருந்தவர் எலியாக வருவார், இப்படின்லாம் ஒரு மறுபிறவின்னு 7 பிறவின்னு சொல்கிறாங்களே, 7 பிறவி எத்தனை பிறவி சொல்கிறாங்க. அது ஒரு இந்து மதத்துடைய நம்பிக்கையில் இருக்கிறது. எங்கள்கிட்ட இஸ்லாத்தில் அது இல்லை. இஸ்லாத்தில் வந்து ஒரு பிறவி தான். இந்த பிறவிக்கு அப்புறம் திரும்ப கடவுள் வந்து உயிர்ப்பித்து எழுப்புவார். எழுப்பி நல்லவராக இருந்தார்னு நல்லவர்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணுனா சொர்க்கம். சொர்க்கம்னா அது அழிவு கிடையாது, நினச்சது என்ன வேண்டாலும் கிடைக்கும். அதான் அழிவு இல்லாத என்றென்றும் இளமையாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை கடவுள் தருவார். இது மாதிரி 50-60 வருஷத்து வாழ்க்கை இல்லை, அது நிரந்தர வாழ்க்கை. அது மாதிரி கெட்டவராக இருந்தால் நரகில் அவங்களை வந்து தண்டனை கொடுப்பார், அதுவும் நிரந்தரமாக இருக்கும். அதுக்காகத்தான் ஒரு முஸ்லீம் வாழ வேண்டும். அது இந்த நம்பிக்கையை இஸ்லாம் எங்களுக்கு விதைக்கிறது. இதை விதைக்கிறதுனால தான் எங்களுக்கு இந்த உலகத்தில் எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் நாங்கள் சகிச்சுக்கிட்டு இருப்போம். எதுக்காக வேண்டி சகிச்சுக்கிட்டு முஸ்லீமாக இருப்போம்? எதுக்காக வேண்டி? உலகத்தில் உள்ள கஷ்டம் பெருசு கிடையாது.
உலகத்தில் உள்ள கஷ்டத்தை விட நம்ம அங்கே இறைவன்கிட்ட நம்ம மாட்டிக்கொள்ளக்கூடாது. உதாரணமாக நம்ம கலப்படம் பண்ணால் நிறைய சம்பாதிக்கலாம், ஆனால் நாங்கள் செய்ய மாட்டோம். ஏன் செய்ய மாட்டோம்? இது இறைவன் தடுத்திருக்கிறான். தடுத்த ஒரு விஷயத்தை செய்தால் இறைவன் கேள்வி கேட்பான். அப்போ இப்படி பயந்து பயந்து நம்ம வாழும்போது நம்ம நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் வாழ்வோம் என்பதற்காக வேண்டி இந்த நம்பிக்கை எங்களுக்கு தேவைப்படுது. இப்படியான அதான் கேட்குறார். திரும்ப அழித்து விட்டு எல்லாரும் அழிக்கப்படுவாரான்னு கேட்குறாரு. எல்லாரும் தான் அழிக்கப்படுவாங்க. அனைத்து மதத்தவர்களும் அனைத்து இனத்தவர்களும் அனைத்து உயிரினங்களும் சூரிய சந்திரன் உள்பட அனைத்தும் இறைவனுடைய ஒரு உத்தரவில் அழிக்கப்பட்டு விட்டு மறு உத்தரவில் திரும்ப உருவாக்கப்படும். உருவாக்கப்பட்ட பிறகுதான் இறைவன் எல்லாரையும் கேள்வி கேட்பார். அதனால் இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு உலகத்தில் அதிகமான துன்பத்திற்கு உள்ளாக்கப்படுற சமுதாயம் முஸ்லீம்களாக தான் இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பல நாடுகளில் எங்கே பார்த்தாலும் முஸ்லீம்களுக்கு மேலே ரொம்ப அடக்குமுறைகள் இருக்குது. அதுக்கு பிறகு ஏன் முஸ்லீமாக இருக்கிறாங்க? இவ்வளோ கஷ்டம் இருக்குது, ஏன்னா ஓடி போயிடலாம்ல. இந்த உலகத்தில் கஷ்டப்பட்டாலும் நமக்கு இறைவன் இன்னொரு வாழ்க்கை வச்சுருக்கிறான், அது நிரந்தர வாழ்க்கை. அதில் நம்ம வந்து கஷ்டப்பட்டுறக்கூடாது. அதனால் என்ன வந்தாலும் நம்ம தாங்கிக்கிருவோம். வறுமை வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் என்ன வந்தாலும் இந்த கொள்கையில் நம்ம பிடிப்பாக இருப்போம்னு நாங்கள் இருக்கிற காரணமே எங்களுடைய நம்பிக்கை வந்து இந்த மறுமை வாழ்க்கைங்கிற ஒரு பேஸில் வந்து அமைக்கப்பட்டு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் எல்லாரும் தான் அழிக்கப்படுவாங்க, முஸ்லீம் மட்டும் அழிக்கப்பட மாட்டார். எங்களுடைய நம்பிக்கை பிரகாரம் எல்லா மனிதர்களும் அழிக்கப்பட்டு எல்லாரும் விசாரிக்கப்படுவார்கள். அப்போ இந்த ஒரு பயம் மனிதனுக்கு இருந்தால் தான் உலகத்தில் நல்லவனாக வாழ்வான். நீங்கள் உலகத்தில் ஏமாற்றிட்டு லஞ்சம் வாங்கிடலாம், தண்டனையும் கிடைக்காது உங்களுக்கு. 1000 கொலை செஞ்சுட்டு கூட நீங்கள் தப்பிச்சுட்டு உலகத்தில் வாழ முடியும். ஏன்? அதுக்கு வழி இருக்கிறது. லஞ்சம் ஒழிக்கிறதுக்கு வர்றான்னு அவனுக்கு லஞ்சம் கொடுத்து நீ தப்பிச்சிக்கிற முடியும். லஞ்ச ஒழிப்பு கொண்டு ஒரு அதிகாரி வந்தாருன்னா அவருக்கு நீங்கள் லஞ்சம் கொடுத்தா என்ன செய்யலாம், நீங்கள் தப்பிச்சிக்கிற முடியும். அப்போ இந்த உலகத்தில் நீங்கள் என்ன தீமை செஞ்சாலும் நீங்கள் தண்டிக்கப்படாமல் தப்பித்து கொள்ள முடியும். தப்பித்து கொள்ள முடியாத ஒரு இடம் இருக்குது அப்படின்னு அச்சம் வந்தால் தான் நான் ஒழுங்காக நடப்பேன். ஒவ்வொருத்தனும் ஒழுங்காக நடப்பார்கள். எல்லாரும் இப்படி ஒரு நம்பிக்கையோடு வாழ்ந்தாங்கன்னு சொன்னால் உலகமே நல்லவங்களாக மாறிடுவாங்க. இறைவன் இருக்கிறான், பார்த்து கொண்டிருக்கிறான், நம்மளை எவன்டா பார்க்குறான் அப்படின்னு நினைத்தோம்னு சொன்னால் என்ன வேணாலும் செஞ்சிருவோம். நம்மளை ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், கண்டிக்கிறான், தண்டிப்பான், பரிசு தருவான், கூலி கொடுப்பான்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சுன்னு சொன்னால் நாம் நன்மக்களாக வாழ முடியும். அப்படிங்கிறது தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. இறைவனை நாங்கள் ஏற்றுக்கொள்வதை அந்த மறுமையில் வெற்றி பெறுவதற்காகத்தான். இந்த உலகத்தில் இந்த இஸ்லாத்துக்கு வந்தால் பணக்காரனாகலாம், இஸ்லாத்துக்கு வந்தால் சொகுசாக வாழலாம் என்பதற்கு நாங்கள் இஸ்லாத்தில் இருக்கவே இல்லை. நாங்கள் கஷ்டம்தான் படுவோம். இஸ்லாத்துக்கு வந்தால் கஷ்டம்தான் ஜாஸ்தியாக இருக்கும், அதை பற்றியும் கவலை இல்லை. நாங்கள் வந்து இறைவன்கிட்ட நாங்கள் அவனுடைய அன்பை பெற வேண்டும் என்று சொன்னால் அவன் சொன்ன சொல்லை கேட்டு நாங்கள் நடக்கணும். அவன் எதையெல்லாம் தடுத்திருக்கிறானோ அதை விட்டு நாங்கள் விலகி கொள்ளணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த நம்பிக்கை தரப்பட்டிருக்கிறது. எல்லாருமே அழிக்கப்பட்டு எல்லாரும் உயிர்க்கப்படுவார்கள். அடுத்து.